நன்செய்யும் புன்செய்யும் கொழிக்கும் தஞ்சை தரணியில் புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் பழைய புதிய குடியிருப்புக்கு மத்தியில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்லுகின்ற சாலையில் குழந்தை இயேசுவின் திருத்தலம் அமைந்துள்ளது. கார்மல் அன்னை ஆலயத்தில் 1987ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் வியாழக்கிழமை குழந்தை இயேசுவின் நவநாள் கார்மெல் துறவியர்களால் தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் தவறாமல் நவநாள் திருப்பலி நடைபெறுகிறது. நாட்கள் பல கடந்தன, வாரங்கள் பல உருண்டோடின. மக்கள் கூட்டமோ குழந்தை இயேசுவை தரிசிக்க அலையென திரண்டனர். வரங்கள் பல பெற்றனர். இன மத பேதமின்றி அனைத்து மக்களும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரே குடும்பமாக நவநாள் திருப்பலியில் கலந்து கொண்டு தங்கள் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் பெற்ற நன்மைகளையும் நினைத்து குழந்தை இயேசுவை போற்றியும் வேண்டியும் செல்வது மக்களின் அன்றாட செயலாக மாறிவிட்டன. நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற குழந்தை இயேசுவின் அருள்வாக்கை மனதில் கொண்டு கார்மெல் துறவியர்கள் குழந்தை இயேசுவிற்கு ஆலயத்தில் ஒரு புதிய பீடமும் மற்றும் ஒவ்வொரு நாளும் பல நூறு வாகனங்கள் பல்லாயிரம் மக்கள் செல்லுகின்ற தஞ்சை புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் குழந்தை இயேசுவிற்கு கெபியும் கட்டி மகிமைப்படுத்தியுள்ளார்கள். குழந்தை இயேசுவை மகிமை செய்ய கார்மெல் துறவிகள் மக்கள் பணியிலே ஆன்மீக வளர்ச்சிக்கு அதிகமாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் சனவரி இறுதி வியாழக்கிழமை தொடங்கி 8 நாட்கள் குழந்தை இயேசுவின் திருவிழாவை குழந்தை இயேசுவின் பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து பெருவிழாவாக கொண்டாடி குழந்தை இயேசுவின் புகழை பறைசாற்றி வருகின்றார்கள். குழந்தை இயேசுவை நாம் எந்த அளவிற்கு மகிமைப்படுத்துகின்றோமோ அந்த அளவிற்கு நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நம்பிக்கையிலே நாம் அனைவரும் திரண்டு வந்து குழந்தை இயேசுவை இந்த கார்மல் அன்னை ஆலயத்தில் மகிமைப்படுத்துவோம். இறை ஆசீர் பெறுவோம்.
அற்புத குழந்தை இயேசுவே, அன்பினில் எம்மை வளர்ப்பவரே. அற்புத குழந்தை இயேசுவே, அன்பினில் எம்மை வளர்ப்பவரே. எப்போதும் எம் துணை இருந்திடையா, எப்போதும் எம் துணை இருந்திடையா, இன்னல்கள் நீக்கி காத்திடையா. அற்புத குழந்தை இயேசுவே, அன்பினில் எம்மை வளர்ப்பவரே. வாட்டும் துன்பம் எது வந்தாலும் வாழ்வில் நீயே துணை வர வேண்டும். நீதி பாதைக்கு தடை வந்தாலும் தடையை உடைக்க பலம் தர வேண்டும். பொய்மை பேசும் மனிதர் நடுவில் உண்மை பேசும் உளமை வேண்டும். பொய்மை பேசும் மனிதர் நடுவில் உண்மை பேசும் உளமை வேண்டும். அற்புத குழந்தை இயேசுவே, அன்பினில் எம்மை வளர்ப்பவரே. மாறும் இந்த உலகம் தனிலே மனிதர் மனமோ தள்ளாடுகிறது. மதங்கள் இனங்கள் ஜாதிகள் என்று மனிதர் மனதில் பிளவு வளருது. ஏங்கும் ஏழைகள் துயரை தீர்க்கவா, குழந்தை இயேசுவே குறையை போக்கவா. ஏங்கும் ஏழைகள் துயரை தீர்க்கவா, குழந்தை இயேசுவே குறையை போக்கவா. அற்புத குழந்தை இயேசுவே, அன்பினில் எம்மை வளர்ப்பவரே. அற்புத குழந்தை இயேசுவே, அன்பினில் எம்மை வளர்ப்பவரே. எப்போதும் எம் துணை இருந்திடையா, எப்போதும் எம் துணை இருந்திடையா, இன்னல்கள் நீக்கி காத்திடையா.